Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாரம்பரிய ரைஸை வச்சு களி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். களி பெரும்பாலும் பச்சரிசி நொய்யி இல்லை பச்சரிசியில் தான் செய்வாங்க. ஆனால் சுகர் பேஷண்ட்டெல்லாம் பச்சரிசி சாப்பிடும் பொழுது சுகர் அதிகமாகிடும். அதனால் இன்றைக்கி இந்த பாரம்பரிய ரைஸு 5 வகையான ரைஸ் இருக்குது. அந்த ரைஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி களி செய்கிற வீடியோவை பார்க்க போகிறோம். அந்த ரைஸ் பேரெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர, அந்த ரைஸ் எல்லாம் வாங்கி நல்லா ஊற வச்சு கழுவி காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு களி செய்ய நம்ம பயன்படுத்தக்கூடிய 5 வகை ரைஸ் இதுதான். ஒரு 200 கிராம் ரைஸ் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம் நைஸாக. இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். இப்போ நம்ம வீட்டில் 5 பேருக்கு தேவையான களி செய்ய போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டரு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க வேண்டும். பின்பு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி பவுடரை இந்த தண்ணிக்குள்ளே சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். கட்டிகள் சேராமல் உடனே நல்லா கலந்து விட்டுடலாம். அரிசியை நல்லா நைஸாக அரைச்சி சேர்க்கவே 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடுச்சு. களிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு பாதி அளவு தான் சேர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம களிக்கு சைட் டிஷ் செய்வோம். அந்த சைட் டிஷ்ஷோட குழம்புல இருக்க உப்பும் களியில் இருக்க உப்பும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கணும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மாவை சேர்த்துக்கலாம். நல்லா வெயில் காயிறப்போ 3 கிலோ கேழ்வரகு வாங்கின்னு வந்து காய வச்சு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். கேழ்வரகு மாவெல்லாம் கடையில் வாங்காதீங்க. நல்லா வெயில் சீசனில் வாங்கி நல்லா புடச்சி கழுவி சுத்தம் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு இப்போ 2 கிளாஸ் மாவு சேர்க்கணும். மாவு ஒரு கரண்டியில் எடுத்து இது போல் தூணா போல் எல்லா பக்கமும் வரா மாதிரி நான் எப்படி போடுறேனோ அதே போல் போடணும். கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, பொறுமையாக போடணும். தீயை குறைச்சி வச்சுக்கணும். மாவு சேர்த்த உடனே துடுப்பு ஏதாவது இருந்தால் துடுப்பு எடுத்துக்கலாம். இல்லாட்டி பருப்பு கடையிற மத்து இருந்ததுன்னா மாவுக்கு நடுவில் அசைக்காமல் வச்சிடணும். இப்போ தீயை கொஞ்சம் கூட்டி வைக்கலாம். இது போல் நல்லா கொதித்து மாவு பாருங்கள் 4 பக்கம் வெடித்து இந்த தண்ணி மேலே வரணும். அப்போ தான் மாவு வெந்ததுன்னு அர்த்தம். இது போல் நல்லா 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இனிதான் கவனமாக மத்து எடுத்து நல்லா கலக்கி விடலாம். கொஞ்சம் வேகமாக செய்யணும். நல்லா அந்த துடுப்பால் கலக்கி கலரணும்.
எங்கள் அம்மா அடிக்கடிக்கு செய்வாங்க. அப்போ சொல்லுவாங்க, களி செய்கிறதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் வேலைம்மா அப்படின்னுவாங்க. எனக்கு 1/2 அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு இந்த களியை செய்து முடிக்கிறதுக்கு. இது போல் நல்லா கலரிட்டே இருக்கிறப்போ பாருங்கள், மாவு வெந்து நல்லா கட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். இது போல் சூடாக இருக்கும் பொழுது நல்லா உருட்டி வச்சிடலாம். உருட்டுறதுக்கு இது மாதிரி ஒரு உருளியான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். களி எந்த சைஸில் வேணுமோ அவ்வளோ அள்ளி இந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கலாம். கரண்டியை நல்லா தண்ணியில் தொட்டு தொட்டு யூஸ் பண்ணோம். அப்போ தான் நம்ம அள்ளி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், உருட்டு உருட்டுன்னு உருட்ட வேண்டியதாங்க. பாருங்கள், அழகான சைஸில் களி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான நல்ல ஒரு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. திருப்பதி லட்டு போல் இருக்குது பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். களியெல்லாம் சூடாக உருட்டினா தான் உருட்ட முடியும். 5 பேருக்கு 5 களி உருண்டைகள் ரெடி பண்ணியாச்சு. என்னங்க, களி செய்ய கற்றுக்கிட்டீங்களா? பிகினர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து செய்யும் பொழுது ஈஸியாக களி செய்திடலாம். செய்ய செய்ய தான் நமக்கு பழக்கம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த களிக்கு ஒரு சுவையான டேஸ்ட்டில் மட்டன் கிரேவி செய்ய போகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். களி ஆறிடுச்சுன்னா காஞ்சிடும். அதனால் இது போல் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சிடலாம். 1 கிலோ மட்டன் வெள்ளாட்டு கறி வாங்கியாச்சு. இன்றைக்கி நல்ல மட்டன் பீஸ் கிடச்சிருக்கு. சம்டைம்ஸில் இது மாதிரி நல்ல பீசஸ் கிடைக்காது. இன்றைக்கி நல்ல பீஸாக வாங்கிட்டு வந்திருக்காரு. மட்டனை மட்டும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு 3 முறை 4 முறை தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி எடுக்கணும். இது போல் மட்டன் பார்க்குறதுக்கு வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணும். சுத்தமாக இப்போ நம்ம கழுவி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு 4 தேக்கரண்டி எண்ணெய் ரீஃபண்ட் ஆயிலை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்னா 150 கிராம் சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு. மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் சோம்பு, 4 பட்டை, 5 கிராம்பு, 4 ஏலக்காய், மராத்தி மொக்கு 4, சிறிதளவு ஜாதிபத்திரி.
ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். இத்தனை ஐட்டம் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா ஐட்டம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே ஒரு 150 கிராம் தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ஐட்டம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த தருணத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கி நல்லா சுருண்டு இது போல் வரணுங்க. தக்காளியில் இருக்க தண்ணி எல்லாம் வற்றி இது போல் இருக்கும் பொழுது நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மட்டனில் சேர்க்க வேண்டிய பொருட்களை பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள். அடுத்ததாக இந்த கிரேவிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக கிரேவிக்கு தேவையான 1 லிட்டர் தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மட்டன் வேகணுன்னா 5லிருந்து 6 விசில் வரணும். 5 நிமிஷம் கழித்து ஸ்டீம் ரிலீஸ் ஆனவுடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. வாசம் தூக்குது மட்டன் கிரேவி. பாருங்கள், பார்க்கும் பொழுதே மட்டன் வெந்துடுச்சுன்னு நல்லா தெரியுது. ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. களியும் ரெடியாக இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். குழந்தைங்கள்லாம் வந்து களி செய்தாக்கா சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது போல் நல்ல ஒரு சுவையான டேஸ்ட்டில் மட்டன் கிரேவி வச்சு கொடுத்து பாருங்களேன், பிரச்சனையே இல்லாமல் கடகடன்னு சாப்பிட்ருவாங்கங்க. எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் மாமியாரும் ஒரு சின்ன குழந்த தான். டெய்லி சாப்பிட்ணுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி களி செய்து கொடுத்துட்டேன், கடகடன்னு சாப்பிட்ருவாங்கங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது. இந்த களிக்கு ஆப்டான சைட் டிஷ் இந்த கறி குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே போல் நீங்களும் களியும் கறி குழம்பும் செய்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள அசத்துங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.